ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். பாருங்க, ஆதிக்குட்டி எந்திரிச்சிட்டாரு தலைவர். காயத்ரியே பாட்டுக்கிறான் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு நாய்க்குட்டி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்குது. முறுக்கு போட்டப்போ தான் முறுக்கு சாப்பிட்டுச்சு.
நாய் நாயின்னு சொல்றான் பாரு.
ஹாய் ஹாய் ஐ ஐ அப்படின்ட்டு இருக்கிறான் பாருங்க பார்த்துட்டு.
நாய்.
இது என்னங்க பொம்பளை குட்டியாக போச்சு. எடுத்து வளர்த்துறக்கு எதுக்கு பயம்னா, குட்டி ஓடிச்சுன்னா மறுபடியும் நாம கொண்டு போய் எங்கேயாச்சும் விடுற மாதிரி இருக்கு.
ஆமா, அதுவும் இல்லாம இங்க நிறைய நாய் வந்துரும் அப்புறம்.
அஞ்சாறு குட்டி. ஆமாம், நிறைய நாய் வந்து ஒரு தடவை குட்டி போட்டால் பரவாயில்ல, வருஷத்தில் ரெண்டு தடவை குட்டி போட்டே இருக்குமாம்மா.
ஆமா.
ஏ அங்கே பசுமை நகரில் இருக்கும்போது அப்படித்தான்.
ம், ஆமா.
அம்மாளும் மகளும் ஒரே மாதிரி சுற்றிட்டு இருக்கு.
சுத்திட்டு மாமா.
ரெண்டுமே பொன் குட்டி, ரெண்டும் சேர்ந்து 11 குட்டி, 11 குட்டி 6 மாதத்துக்கு ஒருக்கா போட்டுகிட்டே இருக்குது.
ம். 11 குட்டி. ஆமா.
அந்த காடே நாய் காடாக
நாய் காடு ஆயிடுச்சு.
விஷம் வச்சு கொள்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க, எப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்குது.
ஆமா.
இந்த புடி.
போய் பிடிக்க கூடாது.
நான் வரைக்கும் தலைவர் வாக்கரில் உட்காந்துட்டு இருந்தார், இப்போ தூக்கிட்டேன்.
ம்.
இங்கே வாக்கரில் விளையாடுறதுனால பெரிய வாசல் இல்லைங்களா, அந்த வாசலில் இருந்தால் உருண்டுட்டு உருண்டுட்டு ஓடிட்டு கிடப்பான்.
அக்கா வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பேன்.
ம் ம்
இங்கே உட்கார வச்சா 2 செகண்ட்லயே எடுக்க சொல்றேன்.
எந்த இடமா இருந்தாலும் நம்மளுக்கு வந்துங்க, நம்மளா வீடு கட்டினா தான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆ.
நம்மளுக்கு தகுந்த மாதிரி வசதியான மாதிரி கட்டிக்கணும்.
ம்.
என்னப்பா?
சரி, சீக்கிரம் ஆதிக்குட்டிக்காக வீடு கட்ட முயற்சி பண்ணுறாங்க. இந்த மாதத்துலேருந்தே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஏதாவது பண்ணணும்.
காசு சேர்த்தி வச்சு. ம்.
இங்கே வாரம் கையில் இருக்கிற காப்பை நான் கழட்டி கொடுத்தேன், அதுலேருந்து இதை வச்சு விளையாண்டுருக்குறானுங்க.
ம்.
காயத்ரி என்ன பண்ணுற?
பாதாம் முறிச்சுக்கிட்டு இருக்கேன் மாமா.
பாதாம் பருப்பு வாங்கி கொடுத்தாலும் டெய்லி எல்லாம் வைக்கிறது இல்லை பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் தான் மறந்துடுறான்.
மறந்துடுறேன். அது கண்டினியூஸா முதல்ல பண்ணிட்டு இருந்தா அதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சுங்க.
ம்.
இப்ப மறந்து.
அது 4 நாளில் ஊற வைக்கிற ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் கணக்கு. ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டு தானே கணக்கு சொல்லுங்கள்.
ம். ம்.
இந்த முடி நல்லா இருக்குதுங்கிறீங்க, இந்த பக்கம் பாருங்க எப்படி வெட்டி விட்டானுங்க பைத்தியக்காரனுங்க.
அதனால அவர் இந்த சைடே யூஸ் பண்ணிக்கோங்க.
கடுப்பாகுது. இந்த பக்கம் வளர்றக்கு 2 மாதம் ஆகும் மாமா.
ஓ சாமி.
பாருங்க, காப்பை வாயில் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு.
அவு அவு அவு.
புதுசாக ஒரு பொருள் கிடச்சிச்சா ஒரு 2 நாளைக்கு விட மாட்டேன். ஆ?
ஆமா, நேத்து நைட்டு இதைத்தான் வச்சு விளையாண்டுட்டு இருந்தான்.
அப்படியா?
இப்போ பாருங்க எந்திரிச்சோன்னு அதை எடுத்துட்டு விளையாண்டுட்டு இருக்கிறத. என்னம்மா? ஓ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு இருக்குது. நம்ம போய் பழைய சோறு குடிக்கிறோம்.
ம்.
நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்த வியூவில் பார்க்கலாம். Bye friends.
பாய்.